மோசேக்கு 80வது வயதிலும் கூட தன்னுடைய மாமனாராகிய எத்ரோவின் ஆடுகளை மேய்க்கிறவராய் இருந்தார். அந்த ஆடுகளை ஓட்டிக்கொண்டு ஓரேப் என்கிற பர்வத தண்டை வந்தார். இந்த ஓரேப் பர்வதம் சீனாய் மலையிலே இருக்கிற ஒரு பர்வதமாகும். அங்கே அவர் வந்தபோது ஒரு அற்புதமான அதிசயமான காரியத்தை கண்டார். முட்செடியிலே அக்கினி பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அது வனாந்திரமாக வானபடியால் வெயில் காலங்களிலே ஒவ்வொரு மரமும் ஒன்றை ஒன்று உரசும் போது தீப்பற்றிக் கொள்வது இயற்கையானது. ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் இந்த முட்செடியில இருக்கிறதை அவர் கண்டார். இந்த அக்கினி வித்தியாசமான ஒரு அக்கினியாய் இருக்கிறது. மற்ற அக்கினியெல்லாம் சுட்டு பொசுக்கக்கூடிய அக்கினியாய் இருந்தாலும் இந்த அக்கினி சேதப்படுத்தாத ஒரு அருமையான அக்கினியாய் இருக்க கண்டார். பூலோகத்திலே இதுவரை அவர் கண்டிராத ஒரு அக்கினியாய் இருந்தபடியால் அந்த அதிசய காட்சியை காண வேண்டும் என்று அந்த முட்செடியை நெருங்கி வந்தார். அந்த அக்கினியை நெருங்கி வந்தார். அப்பொழுது அந்த முட்செடியிலிருந்து கர்த்தருடைய சத்தம் தொனித்தது. மோசே, மோசே, இங்கே அருகிலே நீ நெருங்கி வர வேண்டாம், இங்கே கிட்டி சேராயாக, உன்னுடைய பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்று ஆண்டவர் சொன்னார். நான் எழுந்தருளியிருக்கிற இடம் பரிசுத்த பூமி என்று ஆண்டவர் சொல்லவில்லை. முச்செடியில நான் எழுந்தருளியிருக்கிறேன், நான் தேவனாகிய கர்த்தர், என்னுடைய சமூகம் இருக்கிற இடம் பரிசுத்த பூமி என்று ஆண்டவர் சொல்லவில்லை. நீ எந்தெந்த இடத்திலே நிற்பாயோ அது பரிசுத்த பூமியாய் விளங்கும். நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்குள் பரிசுத்த தேவன் வாசம் பண்ணுகிறார். ராஜாதி ராஜா வாசம் பண்ணுகிறார். உங்களை அவர் சுத்திகரித்திருக்கிறார். நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தை பரிசுத்த பூமியாய் மாற்ற, உங்களுடைய வேலை ஸ்தலத்தை ஒரு பரிசுத்த பூமியாய் மாற்ற, உங்களுடைய வீட்டை ஒரு பரிசுத்த பூமியாய் மாற்ற, நீங்கள் கால் மிதிக்கும் ஒவ்வொரு இடத்தையும் பரிசுத்த பூமியாய் மாற்ற ஆண்டவர் ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். இன்றையிலிருந்து உங்களுடைய பாதங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பாதங்களாக, பரிசுத்தமாக்குகிற பாதங்களாக, நீங்கள் செல்லுமிடமெல்லாம் தேவனுடைய பரிசுத்தத்தை கொண்டு செல்லுகிறவர்களாக விளங்க வேண்டும் என்று கர்த்தர் அதிகமாய் விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேற்று காலையிலே சகோதரர் எபனேசர் பால் அவர்கள் இங்கே பேசும்போது யாரோ ஒருவர் கேள்வியை கேட்டார். ஆலயத்துக்கு வரும்போது பாதரட்சை போட்டுக்கொண்டு வரலாமா, ஷூ அணிந்து கொண்டு வரலாமா? நல்ல கேள்வி. அதற்கு அவர் பதில் சொல்லும்போது, புதிய ஏற்பாட்டிலே அது அவரவருடைய விருப்பங்களை பொறுத்தது. குளிர் பிரதேசங்களில் பனி நிறைந்த இடங்களில் வெறுங்காலோடு வர முடியாது. நம்முடைய தேசத்தில் பரவாயில்லை. ஜப்பான் தேசத்தில் குளிர் அதிகமாக இருக்கும்போது வெறுங்காலோடு வெளியே வந்தால் காலெல்லாம் வெடித்து விடும், இரத்த நாளங்கள் வெடித்து விடும். உலகம் முழுவதிலும் பல தேசங்கள் இருக்கிறது. ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வெளியரங்கமான காரியங்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்று ஒரு சிறு விளக்கம் கொடுத்தார். மாலையில நான் அதை சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அதை குறித்து இன்றைக்கு செய்தியாய் அதை பேச வேண்டும் என்ற உணர்வை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். இரவில் எனக்கு தூக்கம் வரவில்லை. 12 மணிக்கு இரவு இந்த செய்தி ஆயத்தம் பண்ண ஆரம்பித்தேன். நான் இதை முடிக்கும் போது கிட்டத்தட்ட 3 மணி. ஆகவே ஆண்டவர் வெளிப்படுத்தின சில ரகசியங்களை இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பழைய ஏற்பாட்டிலே ஒரு பிரேதத்தை ஒரு மனிதன் தொட்டால் அவன் தீட்டுப்படுவான். தொட்டவனை தொட்டவனும் தீட்டுப்படுவான். பழைய ஏற்பாட்டிலே ஒரு பெண்ணுக்கு மாத விலக்கு ஏற்படும் என்றால் அவளை தொட்டவன் தீட்டுப்பட்டு விடுவான். ஆகவே அவளை ஒரு வீட்டுக்குள்ளேயே உட்கார வைத்திருப்பார்கள். பழைய ஏற்பாட்டில பல காரியங்கள் தீட்டு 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 என்று எண்ணப்பட்டது. அதிலே ஒரு தீட்டு பாதரட்சையிலே நிற்பது. காரணம், பாதரட்சை என்பது செத்த ஒரு மிருகத்தின் தோலினால் செய்யப்பட்டதுதான் அந்த பாதரட்சை. பழைய ஏற்பாட்டின்படி செத்த பொருட்கள்